எஸ் ஃபோக்கஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ்ட் ஃபில்ம் இது கரெக்டா ஃபர்ஸ்ட் லைன் ஓகே உங்களும் ஃபஸ்ட் லைன் ஓகே ஆகிடுச்சுன்னு வச்சிக்கலாம் ரொம்ப நேரம் திரும்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன் உண்மையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ்கிறது உண்மையான விஷயம் நான் சொல்றது சும்மா அங்கே மேலே எழுதியிருக்காங்கிறதுக்குள்ள அதுக்கு வந்து முழு காரணம் வந்து இந்த படத்தோட இயக்குனர் பாபா பாஸ்கர் அவர்கள் அதை விட ரொம்ப முக்கியமான காரணம் இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் சரவணன் சிராஜ் சரவணன் எல்லாருக்குமே வந்து படம் ஆரம்பிக்கும்போது இந்த மாதிரி டேரக்டர் உருண்டு புரண்டு கதை சொல்கிறது அதை கேட்டோன்னே அது முதல்ல பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவாக வணக்கம் நான் முதல்ல இந்த எஸ் ஃபோக்கஸில் அதை மிஸ் பண்ணிட்டேன் எல்லாருக்கும் தோணும் இந்த படம் வந்து நல்லா வரும் நம்பிக்கைலாம் பண்ணுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் படம் ஆரம்பித்து ஒரு ஷெடியூலில் வந்து செலவு பார்ப்பாங்க அந்த செலவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய உத்தர தாண்டவத்தை போதும் இது வரைக்கும் பண்ண வரைக்கும் போதும் பெரிய பெரிய படங்களில் கூட இது நடக்கும் அப்படி இல்லாமல் இந்த படத்தில் கடைசி வரைக்கும் டைரக்டர் வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி இந்த படத்தில் அவர் வச்சது தான் சட்டம் அவர் படம் பிடிச்சதை விட அடம் பிடிச்சது தான் ஜாஸ்தி இப்படி தான் எடுக்கணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் அது எல்லாத்துக்கும் ஒத்து போய் கடைசி வரைக்கும் அவருடைய முழு திருப்திக்கு நானும் வந்து ஏதாவது பிரச்சனை வரும்போது ப்ரொடியூசர்ஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன்னா அந்த டேரக்டர் வந்து முதல் படம் மாதிரி இல்லை கடைசி படமாக நினச்சிட்டு தான் அந்த படத்தை பண்ணுறாரு அதனால் தயவுசெய்து அவருடைய அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பூரா செய்கிறதுக்கு சம்மதிங்கன்னு சொல்லிவிட்டு நானும் வந்து ஒரு டேரக்டர் நான் கஷ்டப்பட்டுருக்கேன் அதெல்லாம் அதனால் வந்து அவருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக சொல்லிகிட்டே இருப்பேன் முதல்ல டேரக்டர் வந்து இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்ல வரும்போது நான் நிறைய நல்ல கதைகளை ஒரு பத்து நிமிஷத்தில் உணர்ந்திருக்கேன் அழகி மாதிரியான நிறைய படங்களை அப்புறம் இது வந்து எனக்கு தெரியாத ஒரு விஷயம் புதிய பாதைகிட்ட பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஸ்லம்முக்கும் சம்மந்தமே கிடையாது நான் வளர்ந்ததுக்கும் நான் பேசுகிற மொழிக்கும் அந்த செய்திக்கும் சம்மந்தமே கிடையாது ஆனால் நான் புதிய பாதை மாதிரி ஒரு படம் எடுத்திருப்பேன் முழுக்க வந்து அது கற்பனை அது யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க ஆனால் இவர் வந்து அங்கேயே வாழ்ந்து புரண்டு கிரண்டு வந்து ஒரு கதையை சொல்லும்போது நான் நினச்சேன் அதான் ஒருத்தன் சொன்னான் நான் எங்கள் தாத்தாவுக்கு வந்து எழுபது வயசாச்சு அவர் கிளாஸே யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு கிளாஸை யூஸ் பண்ணுறதுலாம் படிக்கிறதுக்காக இன்னொருத்தன் சொல்லியிருக்கேன் எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் தாத்தாக்கு எண்பது வயசாச்சு அவர் கிளாஸை யூஸ் பண்ணுறதில் ஸ்ட்ரெயிட்டாக பாட்டில் வந்து அப்படியே அடிச்சிருவார் அவர் அப்படின்ட்டு அந்த மாதிரி நம்மலாம் எப்படி யோசிச்சு கிளாஸ் போடுற மாதிரி பார்த்தா இவர் வந்து அவ்வளோ லோக்கலாக விளம்பரம் பண்ணும்போது தர லோக்கல் சொல்கிறாங்க ஆக்சுவலாக அது ஒரு தரமான லோக்கல் வெறும் லோக்கல் மட்டுமே கிடையாது ஒரு தரமான லோக்கல் படம் லோக்கலுங்கிறது ஜாலியாக இருக்கும் பட் தரமான விஷயங்கள் நிறைய இருக்குது பிகாஸ் அது வந்து டேரக்டரோட மைண்ட் செட்டு அந்த மாதிரி அவர் எதை யோசித்தாலும் ரொம்ப தரமாக தான் யோசிப்பார் இப்போ கூட மதுமீதா சொன்ன மாதிரி பெண்களை நடத்துகிறது உட்பட ரொம்ப அதுக்குரிய மரியாதையோட ஸோ அப்படி கதை கேட்டு முடித்தோடனே எனக்கு ஒரே ஒரு நெருடல் மட்டும்தான் இருந்தது இங்கே ஒரு நண்பர் கேள்வி கேட்ட மாதிரி இதில் வந்து எம்ஜி ராஜேந்திரன் சொல்லிட்டு அந்த எம்ஜிஆருடைய வேஷத்தை அந்த தொப்பியை தலையில் வைக்கலாமா வேண்டாமா அது ஒரு பெரிய மிகப்பெரிய நெருடல்னு ரொம்ப நேரம் அதுக்கு பற்றி யோசிச்சிட்டே இருந்தேன் அவர்கிட்ட ஏற்கனவே விஜயகாந்த் சார் வந்து இந்த மாதிரி ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு அவருக்கு ஒரு பெயர் இருக்கும் அதை பற்றி நிறைய கிண்டல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு தொப்பியெல்லாம் வச்சுட்டு அந்த கிளாஸ்லாம் பட் ஆனால் நீங்கள் ஸ்லம்மில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எம்ஜிஆர் தொப்பி வச்சு கிளாஸ் வச்சுக்கிட்டு அவங்க அந்த மாதிரி செஞ்சிட்ருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் பட் அவன் வந்து கெட்டவன் கிடையாது நல்லவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அதுக்கான காட்சிகள்லாம் இருக்குது பட் நம்பியாரை பார்க்குறது எப்படின்னா எம்ஜிஆரே எத்தனையோ பேருக்கு வில்லனாக இருந்திருக்காரு எம் எம்ஜிஆர் வந்து எவ்வளவு பெரிய வில்லனா வந்திருக்காரு அதனால அந்த என்ன வந்து வில்லனா பாக்குறது யாருன்னா ஜிவி பிரகாஷ் அவருக்கு நான் வில்லனா தெரியுவனே தவிர நம்பியார் மாதிரி தெரியுவனே தவிர ஒரிஜினலா வந்து அவர் வந்து எம்ஜிஆர் ஜி நல்லவர் தான் இந்த படத்துல நான் ஏற்று பாத்திரம் நல்ல பாத்திரம் தான் உங்க கேள்விக்கு பதில் வந்துருக்கும் நினைக்கிறேன் கரெக்டா அப்புறம் டைரக்டர் நடிச்சு காமிச்ச எனக்கு என்ன மிக சில டைரக்டர்கிட்ட மட்டும் தான் எனக்கு அந்த மாதிரி தோணும் இவங்க நடிச்சு காட்டுற மாதிரியே பண்ணிட்டோம்னாவே போதும் நம்ம ஒண்ணும் யோசிக்கவே வேண்டாம்ன்ற மாதிரி அந்த ரோலை வந்து அவர் பிரமாதமாக பண்ணி காமிச்சார் ஸ்பாட்டில் போனதுக்கப்புறமே நான் ஜிவியோட நான் ஒர்க் பண்ணுற முதல் படம் இது ஆயிரத்து ஒரு ஒன்றில் வந்து அவருடைய இசைத்திறமையை பார்த்து அப்படியே வானலாவும் அந்த இசைத்திறமையை பார்த்து நான் ரொம்ப மிரண்டு போயிருக்கேன் இந்த சின்ன வயசில் இவ்வளோ பெரிய இசைங்க ஆனமான்னு சொல்லிட்டு அவர் நடிப்புலாம் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் இந்த படத்தில் உதறி தள்ளியிருக்கார் ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவில் பூந்து அதுவே பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான தான் அந்த பன்பட்ரு ஜாமுக்கு நடுவில் ஜாம் மாதிரி அவர் ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி ரெண்டு ஹீரோயின் அந்த மாதிரி பாருங்கள் இதெல்லாம் நான் அங்கே யோசிச்சு வரல இங்கே தான் திடீர்னு எனக்கு வந்தது நான் ஒரு முக்கியமான காலுக்காக வெயிட் பண்ணி முன்னாடியே நான் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லிட்டேன் ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி எனக்கு ஒரு கால் வரும் ரொம்ப அவசரமான ஒரு காலு அது மட்டும் பேசிக்கிறேன் ஒரு கால் இதுவாக இருக்குமோ நினச்சேன் அதுவாக இல்லை இந்த கால் ஸோ அந்த மாதிரி எம்எஸ் பாஸ்கர் சொன்ன மாதிரி நானும் அவரும் ஒன்றா சேர்ந்து டப்பிங் பேசிட்டு இருந்த காலம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்த நேரம் இந்த படத்தில் வந்து அவருடைய ஒரே நிமிஷம் பண்ணிக்கணும் ஹலோ நான் மறுபடியும் பேசுகிறேங்க மறுபடி பேசுகிறேன் அது சஸ்பென்ஸ் வேண்டாம் அப்படின்னா முக்கியமான காலம்னு சொல்லிவிட்டு நேற்று வந்து மிஸ்டர் அமீர் கானுக்கு வந்து ஒரு மெசேஜ் அமிச்சேன் ஒரு முக்கியமான விஷயமா மெசேஜ் அமிச்சேன் எப்போவுமே அமீர் கான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் எனக்கு ரிப்ளை பண்ணுவார் அந்த மாதிரி ரிப்ளை பண்ணார் இன்றைக்கி ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி நான் அவங்களை கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ஜப்பானில் இருக்காரு ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு கால் வந்து நான் மட்டும் எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்காக தான் அது எதுக்காக நான் அவரை அணுகினேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விரைவில் சுவாரஸ்யமான ஒரு தகவலாக வரும் அப்படின்னு எம்எஸ் பாஸ்கர் வந்து இந்த படத்தில் மிக சிறப்பாக நடித்தது யாருன்னு பார்த்தா எம்எஸ் பாஸ்கர் தான் முதல்ல அதுக்கு நீங்கள் எல்லோரும் ஓங்கி கைத்தட்டலாம் அந்த காலத்தில் நம்ம பாலையா எஸ் வி சுப்பையா அந்த மாதிரிலாம் ஒரு ஆக்டர் இப்போ இல்லைங்கிற ஒரு குறையை போக்குறதுக்கான ஒரு விஷயம் வந்து எம் எஸ் பாஸ்கர் நிஜமாக நடித்து பிடிக்கும்போது அப்படியே பார்த்துட்டே இருப்பேன் கொஞ்சம் புறமையாக கூட இருக்கும் இந்த அளவுக்கு நம்ம நடிக்கிறமான்ட்டு உண்மையான விஷயம் வந்து இது வந்து பாராட்டு கிடையாது உண்மை உண்மை அப்படியே சொல்கிற மாதிரி அப்புறம் இந்த ரெண்டு ஹீரோயினுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது எல்லாம் ஜீவிதம் பொறுப்பு அதனால் அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு எந்த விதமான ஒன்றும் இல்லை அதனால் அவர் பேசும்போது சாக்லேட் கொடுத்ததாரு சாக்லேட் கொடுத்தது தானே டைரக்டர் சொன்னாரு ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வருவாரு ஒரு ஒரு நாளைக்கு அது வாங்கிட்டு வருவாரு வாங்கிட்டு வருவார் ஸ்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நான் சொன்னேன் நேரடியாவே கொண்டு போய் ஹீரோன்ட்ட கொடுத்தோம்னா தப்பா இருக்கும் அதனால யூனிட் பூரா கொடுத்தோம்னா சரி பரவாயில்ல யூனிட் பூரா கொடுக்காரு அதனால அங்கேயும் போட்டோமேங்கிற ஒரு ஷாக்க அதான் கொடுத்தேன் அது நடிகர் விஜயகுமார் அந்த மாதிரி செய்வாரு அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்தவங்க பாத்தீங்கன்னா அந்த வயதான பெண்மணிங்கெல்லாம் வந்துட்டு இருப்பாங்க அப்படியே கட்டிபுடிச்சிருப்பா கொஞ்சம் கூட அதுக்காக சலைக்காம கட்டிப்பிடுப்பா என்னடா அப்படி பண்ணிருக்கேன்னு பார்த்தா பின்னாடி ஒரு நாலஞ்சு இளம் பெண்கள் மொத்தம் நூறு வயசு தான் இருக்கும் நாலு பெண்களுக்கு அதனால இங்கே கட்டி பிடிக்கிறது ஆரம்பிச்சது அது அது வரைக்கும் யாரும் தப்பாக நினைக்கூடாது அந்த மாதிரி சில நேரத்தில் நான் சாக்லேட்லாம் விநியோகம் பண்ணியிருக்கேன் நான் ஆசிரியர் வந்து எனக்கு ரொம்ப போன படத்தில் ஒர்க் பண்ணும்போது அவருடைய திறமையை பார்த்தேன் நம்ம வழக்கமாக சொல்லுவோம் சார்லாம் அப்படியே ஸ்பாட்ல எப்படியே எழுதுவாருன்னு சொல்லிட்டு இவர் ஸ்பாட்டுன்னு எழுதுறதுக்கு முன்னாடி எழுதுவார் எஸ்பிஓ டி டீ போடும் போதே எழுதுவார் ஒரு டீயோட அந்த மாதிரி ரொம்ப பயங்கர திறமையாக அப்புறம் கிரண் ஆர்ட் டைரெக்டராக அந்த படத்தை நடிச்சிருக்காரு சரி இல்லை ஆர்ட் டைரெக்டராக இருக்கார் பாருங்க அது ஒரு விசில் அடிக்கிறார் யாரோ ஸோ அதனால் இந்த படம் வந்து ரொம்ப இனிமையான ஒரு அனுபவம் ரொம்ப ரொம்ப என்டர்டெயின்மெண்டான ஒரு ஃபில்மு தயவுசெய்து எல்லாரும் ஸ்க்ரீனில் இந்த படத்தை பார்க்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு என்னுடைய நன்றி பாருங்க போகும்போது அப்படி லேசாக ஒரு ஐஸ் வைக்கிறேன் அந்த மாதிரி தொகுத்து வழங்கின கவிதைக்கும் நன்றி